இருக்குது நண்பர்களே. ஸோ அதனால் தொடர்ந்து வந்து bigg boss பற்றியான அப்டேட்ஸாக இருக்கட்டும் எல்லாம் பார்க்கலாம். ஸோ துஷார் வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிளேயர் தான். ஸோ அதில் மாற்று கருத்தே இல்லை அப்படிங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ நிச்சயமாக வந்து துஷார் வந்து நல்லா விளையாடுவார் அப்படிங்கிறத எதிர்பார்ப்போம். உங்களுக்கு வந்து துஷாரோடைய கேம் வந்து பிடிக்கும் ஸோ அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ நான் பார்த்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து துஷார் துஷார் அப்படிங்கிறது தான் கமெண்ட்டில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பேருமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நபர் அப்படின்னா கண்டஸ்டன்ட்னா துஷார் தான் அப்படின்னு கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க. பர்டிகுலராக ஒரு சில நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சொல்லுங்கள் நண்பர்களே, ஸோ உங்களுக்கு எந்த கண்டஸ்டன்ட் வந்து பிடிக்கும், யாரோட கேமை வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதே போல் தொடர்ந்து அப்டேட்டை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Keep supporting guys. Okay, so நம்ம சேனலில் இதே போல் தொடர்ந்து bigg bossல இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களை தொடர்ந்து பேசுவோம். Keep supporting guys. Thank you so much. So இன்னும் கொஞ்ச நேரத்தில் நந்தினி வந்து bigg boss வீட்டிலேருந்து வெளியே போயிடுவாங்க. ஸோ அதையும் வந்து நம்ம பார்க்கலாம்.